ஓம் நம சிவாய.
குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. நேயர்களுக்கு யோக பிருந்தாவின் வணக்கங்கள். வாழ்வில் எல்லோரும் எல்லா வளமும் பெற்று வாழ வேண்டும். இந்த சிவராத்திரி தினம், இந்த சிவராத்திரி தினத்துல அவசியம் விரதம் இருந்து வழிபட வேண்டிய நட்சத்திரங்கள் நான் ஷார்ட்டா சொல்லிடுறேன், சரிங்களா? அதாவது 12 மணி நேரம் உணவு உண்ணாமல் நீர் மட்டும் பருகி கொண்டு இரவு முழுவதும் கண் விழித்து சிவபெருமானை இந்த காயத்ரி மந்திரத்தை சொல்லி சித்தர் பாடல்களை படித்து மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்லணும். இந்த மிருத்யுஞ்சய மகா மிருத்யுஞ்சய மந்திரம் ஏற்கனவே நான் உங்களுக்கு போட்டிருக்கேன், அந்த மிருத்யுஞ்சய மந்திரம் என்ன அப்படின்னு. அதனால அந்த மந்திரத்தையே நான் சொல்றேன். அவசியம் விரதமிருந்து வழிபட வேண்டிய நட்சத்திரங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பூசம், அனுஷம், உத்ராடம், திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி, புனர்பூசம், ஆயில்யம், மகம், உத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் இந்த மந்திரங்களை சொல்லணும். என்னென்ன மந்திரங்கள் சொல்லணும்? உங்களுக்கு மிருத்யுஞ்சய மந்திரம் சொல்ல வரல அப்படின்னா சிவாய நம, சிவாய நம என்பவருக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா அபாயம் ஏற்படாது என்று அர்த்தம். இந்த மிருத்யுஞ்சய மந்திரம் அப்படின்னு சொல்லும்போது திரயம்பகம் யஜாமகே சுகந்திம் புஷ்டி வர்தனம் ஊர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர் மோக்ஷியமா அமிர்தாத், இந்த மந்திரத்தை சொல்லுங்க. காயத்ரி மந்திரத்தை சொல்லலாம். தத்புருஷாய வித்மகே மகாதேவாய தீமகி தன்னோ ருத்ர பிரஜோதயாது அப்படின்னு சொல்லலாம். இந்த மந்திரத்தை சொல்லும்போது இந்த மகா சிவராத்திரி உங்களுக்கு எல்லா விதமான அருளும் சிவபெருமான் கொடுப்பார். நன்றி, வணக்கம்.